இங்கே பராக்கிரமனும் வெள்ளையும் காட்டில் பேசிக்கிட்டு வந்தாங்க. அப்படி பேச்சுவாக்கில, அரசே, நாங்கள் தான் கொள்ளையர்கள், அதனால் காட்டுக்குள் இருக்கிறோம். நீங்கள் ஏன் காட்டுக்குள் வந்தீங்க? ஒருவேளை அந்த கொள்ளையர்களை பிடிக்க வந்தீர்களா? இல்லை வேற ஏதாவது காரணமா என்றான் வெள்ளை. பராக்கிரமன், இல்லை இல்லை, அந்த கொள்ளையர்களை கொன்றது என்னை ஏமாத்திட்டாங்க என்ற கோபத்தில் தான் அப்படி பண்ணேன். அவர்களை திட்டம் போட்டுக் கொள்ள வேண்டும் என்பது எனது நோக்கம் அல்ல. நான் இங்கு வந்ததற்கு காரணம் வேறு. வேற காரணமா? அது என்ன என்பதை நான் தெரிஞ்சுக்கலாமா? உன்னிடம் சொல்வதற்கு என்ன என்று சொல்லிவிட்டு வெள்ளை அரண்மனையின் அடுத்த மகாராஜாவிற்கான போட்டியை பற்றியும் மகாதேவி சொன்ன இந்திர ராணியை கண்டுபிடித்து அவளை அரண்மனைக்கு அழைத்து வருவதை பற்றியும் குகைவாசி கொடுத்த மாய வரைபடம் என்று மொத்தத்தையும் வெள்ளையிடம் சொன்னான் பராக்கிரமன். இதை கேட்டவுடன் வெள்ளை, அரசே, அப்படியானால் இந்த ஜென்மத்தில் தான் இந்திரராணி பிறந்திருக்கிறாளா? அந்த மூன்று அற்புதங்களும் நடக்கப் போகிறதா என்றான் வெள்ளை. என்ன மூன்று அற்புதமா? என்ன அற்புதம் என்றான் பராக்கிரமன். அரசே, என்ன ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? உங்க வம்சத்தோட கதையோட இறுதி பாகமே அதுதானே, உங்களுக்கு தெரியாதா என்றான் வெள்ளை. என் நண்பனே, நான் எனக்கு தெரிந்த இந்திர ராணியை பற்றிய கதைகளை உன்னிடம் சொல்லிவிட்டேன். ஆனால் நீ சொன்ன அற்புதத்தை பற்றி என்னிடம் யாரும் கூறவில்லை. அது என்ன மூன்று அற்புதம் சொல் என்றான் ஆர்வமாக பராக்கிரமன். உடனே வெள்ளை அந்த அற்புதத்தை பற்றி சொல்லத் தொடங்கினான். மறுபிறவி எடுத்த இந்திரனும் இந்திர ராணியும் ஒருவரை ஒருவர் நேரில் பார்க்கும்போது மூன்று அற்புத நிகழ்வுகள் நடக்கும். முதலில் பறவைகள் பூக்களாக மாறி அவர்களை ஆசீர்வதிக்கும். 2, இந்த பூமி நிலவை போன்று ஒரு நிமிடம் பிரகாசிக்கும். 3, இந்திரனையும் இந்திர ராணியையும் மற்றும் இந்த பூமியையும் அழிக்க அந்த நட்சத்திரம் இந்த பூமியில் தோன்றுவான் என்பதுதான் இந்த கதையின் இறுதி பாகம் என்றான் வெள்ளை. இதை கேட்டவுடன் பராக்கிரமன், அப்படியானால் அவன்தான் இந்திரனா என்று புலம்பினான் பராக்கிரமன். வெள்ளை, யார சொல்றீங்க என்று கேட்க, எனது சகோதரனான விக்கிரமனை தான் சொல்கிறேன் என்றான் பராக்கிரமன்.
அது எப்படி உறுதியாக சொல்றீங்க என்றதும், ஆம், இந்த போட்டியில் மைய இலக்கே இந்திர ராணியை கண்டுபிடிப்பதுதான். ஆனால் நான் வெள்ளை அரண்மனையின் மகாராஜாவாக வேண்டும் என்ற துப்பை தான் நான் வாங்கிக் கொண்டேன். எனது இளைய சகோதரனான இனியனும் கண்டிப்பாக இந்திர ராணியை தேடிச் சென்றிருக்க மாட்டான். இனியன் ஒரு கோழை. ஆனால் விக்ரமன் எங்களைப் போல கிடையாது. அவன் கண்டிப்பாக இந்திர ராணியை தான் தேடிச் சென்றிருப்பான். அப்படியானால் விக்ரமன் தான் இந்திர ராணியை நேரில் பார்க்கப் போகும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. அப்படியென்றால் விக்ரமன் ஏன் இந்திரனா இருக்கக்கூடாது என்று சொல்ல, அதற்கு வெள்ளை அரசே, அதில் என்ன சந்தேகம்? விக்ரமன் தான் இந்த பிறவியில் மறுபிறவி எடுத்த இந்திரன் என்றான். இந்திரன் வாழ்க வாழ்க என்று சந்தோஷத்தில் கத்தி கூச்சல் போட்டான் வெள்ளை. பின் பராக்கிரமனை பார்த்து, அரசே, நாம் விக்ரமன் இருக்கும் இடத்திற்கு விரைவாக செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்திர ராணியும் இந்திரனும் பார்க்க போகும் அதே நேரம் அந்த நட்சத்திரமும் அங்கு வருவான். அதனால் விக்ரமனுக்கு ஆபத்து வரலாம் என்றதும், பராக்கிரமன் நீ சொல்வது சரிதான், வா போகலாம் என்று சொல்லிவிட்டு பராக்கிரமன், வெள்ளை மற்றும் அவனது வீரர்கள் அனைவரும் விக்ரமன் இருக்கும் இடத்திற்கு குதிரைகளில் விரைந்தார்கள்.